வில்லங்க வந்தாலும் நம்ம அதை சொல்லிக்கிறது இல்லை, அதனால பார்த்துக்கலாம்.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவீங்க.
ஆமாம், அடிச்சுட்டு தான் இருக்காங்க. பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுருக்கு. ஆனால் இங்கே பதினஞ்சே நாளில் சக்ஸஸ்ன்றாங்க. அதுதான் இங்கே கஷ்டமான ஒரு விஷயம்.
இந்த ஃபவுண்டேஷன் எனக்கு அதிகமா இருக்கு சார், இந்த ஃபவுண்டேஷன் எனக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு, கம்மியா இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
ஆமாம், ஆ
ஸோ நார்மலான பீப்புளுக்கு இந்த கெதினா ஒரு செலிபிரிட்டி சைடுன்ற போது என்ன மாதிரி டார்ச்சர்ஸ் எல்லாம்
நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களே வந்து எல்லாத்தையும் இதையும் போடுறீங்க இதையும் பண்ணுறீங்க, ரொம்ப ஒரு mental struggle கூட கொடுத்த ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து எல்லா செமினாரும் அழுதுட்டு தான் போவேன் வீட்டுக்கு.
ஏன் அப்படி?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்கப் போட்டிருக்கேன், ஒரு லட்ச ரூபாய்க்கும் நான் மேக்கப் போட்டிருக்கேன். அது இதுதான்றதெல்லாம் இல்லை. அது அதை நம்ம ஒர்க்கு வந்து நம்ம லவ் பண்ணி பண்ணாலே தெருவில் வேலை செஞ்சாலும் ஹாப்பி தான்.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா famous celebrity makeup artist Vijay stylish Thilothama sir. வணக்கம் சார்,
ஹாய்மா, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நலம், ஹாப்பி.
அண்ட் உங்களோட பயணங்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சிம்பிளாக சொல்லணும்னா அன்பாக போயிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
அன்பா போயிட்டு இருக்கு. எதுவும் வில்லங்கமா போலையா?
வில்லங்க வந்தாலும் நம்ம அதை சொல்லிக்கிறது இல்லை, அதனால பார்த்துக்கலாம்.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவீங்க.
ஆமாம், அடிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆக்சுவலா celebrity makeup artist இந்த ஒரு பிரபலமான ஒரு பட்டத்தை வாங்குறதுக்கு நீங்க எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க?
பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன்.
அப்பா எப்படி
ஆனால் இங்கே பதினஞ்சே நாளில் சக்ஸஸ்ன்றாங்க. அதுதான் இங்கே கஷ்டமான ஒரு விஷயம். கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் இல்லாமல் இங்கே எதுவும் வராது.
கஷ்டப்படணும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து உங்ககிட்ட ஒரு மேக்கப் கத்துக்க வராலோ இல்ல மேக்கப் பண்ணிக்க வராங்களோ வச்சுக்கோங்களேன், டக்குன்னு சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க.
ஓகே, கண்டிப்பாக.
இந்த ஃபவுண்டேஷன் எனக்கு அதிகமா இருக்கு சார், இந்த ஃபவுண்டேஷன் எனக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு, கம்மியா இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
ஆமாம், ஆ
ஸோ நார்மலான பீப்புளுக்கு இந்த கெதினா ஒரு செலிபிரிட்டி சைடுன்ற போது என்ன மாதிரி டார்ச்சர்ஸ் எல்லாம் இருக்கும்?
கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்தாதான் அவங்க அது வந்து எடுத்துப்பாங்க. அந்த celebrity makeup artist நம்ம போய் அங்கே நிற்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணி நம்மளோட ஒர்க்கிங் லெவல் நல்லா பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த பிளாட்ஃபார்முக்கே முதல்ல போக முடியும். அது எல்லாமே பார்த்தோன்னா அதுவும் ஒரு அறிவு தான். அந்த அறிவு கற்றுக்கினது நம்ம அங்கே போனதுக்கப்புறம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயங்கள் அங்கே கிடைச்சிரும்.
ஆக்சுவலா ஒரு செலிபிரிட்டியை வந்து சட்டுன்னு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. நான் சொல்றது எல்லாருமே கிடையாது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா வந்து நீங்க என்ன பண்ணாலும் அவங்க பாட்டுன்னு ரிலாக்ஸா இருப்பாங்க. சில பேர் இது என்ன போடுறீங்க, அதை என்ன பண்றீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒர்க் பண்றப்போ இன்டர்ஃபியரன்ஸ் வந்துருக்கா?
ஆமாம், நிறைய வந்திருக்கு.
ஆஹ்
நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களே வந்து எல்லாத்தையும் இதையும் போடுறீங்க இதையும் பண்ணுறீங்க, ரொம்ப ஒரு mental struggle கூட கொடுத்த ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு.
ஓகே, இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய செலிபிரிட்டி, ஃபேமஸான செலிபிரிட்டிக்கு மேக்கப் பண்றதும் ஒரு நார்மலான ஒரு மாடல், இப்போ ரேம்ப் வாக்ல நடக்கக்கூடிய ஒரு மாடல்ஸ், அந்த மாதிரி மாடல்ஸ் பண்றதும் எது ரெண்டுத்துலயும் ஈஸி?
ஓகே, ஆமாம், ஓகே. ஈஸி எதுவுமே இல்லைம்மா, ரெண்டுமே கஷ்டம்தான்.
ஆ
ஓகேங்களா? நம்ம எடுத்துக்கிற எடுத்துக்கிற பேட்டர்ன் பொறுத்து இருக்குது. இப்போ மாடல்ஸ்க்குனா சிம்பிளாக பண்ணாலும் மாடல்ன்றாங்க, நல்லா பண்ணாலும் மாடல்ன்றாங்க.
ம்
ரொம்ப அவங்க காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அட்வான்ஸ் லெவலில் வந்து ஐ கிரியேஷன்லாம் பண்ணி நிறைய டேம் ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா அதுவும் மாடலிங் தான். பட் நம்ம சாய்ஸ் சூஸ் பண்ணுற அந்த ஒரு ஆங்கிள் பொறுத்து தான் அந்த இடத்துல வந்து எது கஷ்டம் எது மைனஸ்ன்னு இருக்குது. ஒரு இப்போ வந்து ஒரு சினிமாட்டிக்கே எடுத்துக்கோங்களேன், ஒரு சிம்பிளாக வந்து ஒரு கோ ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணால் சும்மா லைட்டாக டச்சப் பண்ண மட்டும் பண்ணால் போதும்.
ஓகே.
ஒரே ஒரு டேக்கில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணும். அதே மெயின் ரோல் ஒரு ஹீரோயினுக்கு பண்ணோன்னா இவங்கள விட கொஞ்சம் அவங்களுக்கு பெட்டராக பண்ணும். அப்போ இதுலேயே நமக்கு மூணு சாய்ஸ் வருது. அந்த சாய்ஸை சூஸ் பண்ணி அந்தந்த பார்ட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி காட்டுறது தான் மேக்கப் ஆர்டிஸ்டோட வேலை.
நீங்க சொல்லும் போது எனக்கே மலப்பா இருக்கு, இவ்வளோ காம்படிஷன்ஸ், இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு.
<laughs> இருக்கு. ஆமாம் இருக்கு.
யாராவது உங்களை வந்து பெரிய makeup artist, மீன் பெரிய செலிபிரிட்டி வந்து சூப்பர் பாணி, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இவ்வளோ அழகா மேக்கப் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களை பாராட்டியிருக்காங்களா?
நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க,
யாராவது ஒரு ரெண்டு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் பேர் சொல்லலாமே.
நிறைய பாராட்டியிருக்காங்க. இந்த சாண்டி மாஸ்டர் சொல்லியிருக்காரு, சூர்யா சார் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் சொல்லியிருக்காரு, யுவன் சங்கர் ராஜா சார் சொல்லியிருக்காரு.
ஆ, நீங்களே வந்து கண் கலங்குன தருணம்னு ஏதாவது இருக்கா?
நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒர்க் பண்ணுற செமினாரில் தான்
ஆ, என்ன பண்ணுவீங்க?
எல்லா செமினாரும் அழுதுட்டு தான் போவேன் வீட்டுக்கு.
ஏன் அப்படி?
அது அப்படிதான்,
எதனால அப்படி? ஒரு நல்ல ஒரு எமோஷனல் பாண்டிங்கா?
அது சந்தோஷமான ஒரு இதுதான். ஒரு ஒரு நம்மளை நம்பி ஒரு நம்பிக்கைன்றது வந்து அதுதானே. நம்மளை நம்பி ஒரு பத்து மணி நேரம் ஒரு கூட்டம் வந்து உக்காந்துருக்காங்க நம்ம முன்னாடின்றப்போ, அந்த அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயங்கள் நம்ம கொடுக்குறப்போ, கம்ப்ளீட் பண்ணுறப்போ அது ஒரு ஹாப்பி மூமெண்ட்.
ம் ம்
அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட் எனக்கு எல்லா செமினார்லேயும் கிடைக்கும்.
ஓகே, உங்களுக்கு வந்து எது ரொம்ப பிடிச்சது? ஒரு ஹைஃபை, ஏன்னா நீங்க எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க, ஒரு ஒரு ஆடியோ லான்ச் பார்த்துருக்கீங்க, செலிபிரிட்டி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் பார்த்துருக்கீங்க, நார்மலா வந்துட்டு நார்மல் இந்த செமினார்ஸும் பார்த்துருக்கீங்க.
ஆ ஆமாம். ஆ
எது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹேசல் ஃப்ரீயா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதுல ஒர்க் பண்றது?
எல்லாமே பிடிக்கும். அது இதுதான்றதெல்லாம் இல்லை. அது அதை நம்ம ஒர்க்கு வந்து நம்ம லவ் பண்ணி பண்ணாலே தெருவில் வேலை செஞ்சாலும் ஹாப்பி தான்.
ம் ம்
ஓகே, அது பெருசாலாம் இல்லை. நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்கப் போட்டிருக்கேன், ஒரு லட்ச ரூபாய்க்கும் நான் மேக்கப் போட்டிருக்கேன்.
ஓகே,
ஓகேவா? எனக்கு லவ்னு பார்த்தா எனக்கு மேக்கப் துறை துறை ஒன்று தான், அன்பு ஒன்று தான். நம்ம ஏற்றுக்கிறத மனப்பக்குவத்தில் இருக்குது. எனக்கு எதில் வேலை செஞ்சாலும் I am okay தான்.
சரி, இப்போ வந்து ஒரு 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 நார்மல் மிடில் கிளாஸ்ல இருக்க ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து பிரைடல் மேக்கப் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கான பேக்கேஜ் என்னவா இருக்கும்?
ஓகே. ஆ நான் வந்து பேக்கேஜ்லாம் செலக்ட் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுத்துருவேன். இப்போ தான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நான் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா நான் கொஞ்சம் வேறு மாதிரி கேரக்டர். ஓகேங்களா? கேட்டாங்கன்னா அவங்களால என்ன பே பண்ண முடியுமோ அதை கூட கொடுங்கம்மா நான் பண்ணி தரேன்ட்டுலாம் நான் சொல்லியிருக்கேன்.
வாவ்,
சில பேருக்கெலாம் சொல்லியிருக்கேன். சரிங்களா சார், ஆனால் உங்ககிட்ட தான் நான் மேக்கப் பண்ணணும், எனக்கு ஆசை, ரொம்ப நாள் எனக்கு ஒரு கனவு அப்படின்னு சொல்லி நிறைய கேர்ள்ஸ் கேட்பாங்க.
ஆ,
அவங்களுக்கு அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ அந்த ஒரு தொகையை வாங்கிட்டுலாம் நான் அவங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அடேங்கப்பா.
ஆமாம் ஆமாம், ஒர்க் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா, இந்த ஆக்டருக்கு நம்ம பண்ணணும், இல்ல பியூட்டிஃபுல் இந்த ஆக்ட்ரஸ்க்கு நம்ம பண்ணணும்னு ஏதாவது ஆசைகள் இருக்கா?
ஆ முதல்ல இருந்தது, இப்போ இல்லை. இப்போது தளபதிக்கு வந்து நம்ம ஒரு ஃபுல் மூவியில் வந்து ஒர்க் பண்ணணும்னு நான் ஆசை இருந்தது.
முதல்ல யார் மேல இருந்தது? ஆஹா.
ஓகேங்களா? இப்போ இல்லைன்னா அவர் அவர் பணியில் பிஸியாக இருக்கார். அடுத்து சினிமா வந்து நடிக்க மாட்டேன்ற மாதிரி மக்களுக்காக அவரோட விஷயங்கள் வந்து இது பண்ணியிருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம் அதெல்லாமே வந்து ஒரு லெஜண்ட் ஆர்டிஸ்ட்டு வந்து மக்களுக்காகவே இவ்வளோ விஷயங்கள் வந்து தூக்கி போட்டு மக்களுக்காக வராருன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது சினி இண்டஸ்ட்ரிக்கே வந்து ஒரு பெரிய மைனஸாக தான் இருக்கும், ப்ளஸ் எல்லாம் கிடையாது.
ம் ஆமா, ஒரு டேலண்டான ஸ்டார் போறாங்கன்னா.
ஓகேவா? ஸ்டார் வந்து போகிறாங்கன்றது அது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமானது தான், இன்க்ளூடிங் மீ.
ஆஹா.
ஐயோ என்னடா நம்ம ட்ரீமை கம்ப்ளீட் பண்ண முடியலையே, சரி ஓகே பணியில் செய்வோம், இந்த நமக்கு கொடுத்த ஒரு பணியில் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது பண்ணுவோன்றது தான் நம்மளோட குறிக்கோளாக மாறிடுச்சு.
நீங்க ஒரு ஃபேமஸான celebrity makeup artist, நீங்க யாரையாவது பார்த்து சூப்பர்ல இவன் செம்மையா பண்றான்ல, இவங்க செம்மையா பண்றாங்களா, நீங்க லைச்சது உண்டா வேற makeup artist பார்த்து?
ஆ ஆ எனக்கு தெரிஞ்ச உண்மையான அழகான மேக்கப் எதுன்னா அம்மா வச்ச மை தான். அதை நான் பார்த்து தான் பிரமிச்சிருக்கேன். அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை.
சூப்பர், எக்ஸலண்டான பதில். சரி, உங்களோட குரு யாருங்க?
ஆமாம், எங்கள் அப்பா. ஆமாம், அவர் தான் முதல்ல வந்து எனக்கு கைக்கு சிசர் கொடுத்தாரு.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஆனால் இப்போ அவர் இல்லை, not more. அவ்வளோதான். அவர் தான் குரு.
ஓகே,
நான் முதல்ல நம்மளுக்கு யார் தட்டி கொடுக்குறாங்களோ அவங்க தானே குரு.
கண்டிப்பா.
முதல்ல அவர் தான் எனக்கு பண்ணார்.
ம்.
I am not a certificate makeup artist. என்ன நானே டெவலப் பண்ணிக்கினது தான் இந்த லெவல்.
அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, மீன் குஞ்சுக்கு நீந்த கத்து கொடுக்கணுமா என்ன, அந்த மாதிரி அது வந்து உங்களோட ஹெரிடிட்டரியில இருந்து உங்க அப்பா கிட்ட இருந்து வந்ததுன்னு சொல்றீங்களா?
எனக்கு யாருமே சர்டிஃபிகேட் பண்ணல. ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. இப்போ இப்போ சினிமால நீங்க ஒர்க் பண்றப்போ என்னென்ன ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணிருக்கீங்க?
கஷ்டம்தான் சினிமான்றது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரகிள் எடுக்கிறாரோ அவர் கூடவே தான் நம்ம ஜேர்னி இருக்கும். வெயில் திடீர்னு ஒரு ஷார்ட்டில் போய் நடி ஆக்ட் பண்ணுவார். அந்த ஆக்ட் பண்ணுறப்போ மூஞ்சில் ஸ்வெட் ஆகும், மழை பெய்ய இது பண்ணும். திருப்பி அந்த கண்டினியூட்டி வந்து திருப்பி அதே மாதிரி அந்த ஷார்ட்டுக்கு காட்டணும்னா அது ஒருத்தரால் மட்டும்தான் முடியும், மேக்கப் ஆர்டிஸ்டால் மட்டும்தான் முடியும். அது ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்
கண்டினியூட்டின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒன்றுமே இல்லை, ஒரு இன்னைக்கு ஒரு ஷார்ட் எடுக்கிறாங்க, ஒரு சாங் ஷூட் எடுக்கிறாங்க, ஒரு இருபது நாள் ஒரு கேப் கழிச்சு திருப்பி அந்த ஷார்ட் எடுக்கிறாங்கன்னா அந்த ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும் அந்த ஷார்ட்டில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி திருப்பி அது அன்னைக்கு அதே மாதிரி நம்ம பண்ணி காட்டணும். அது இதெல்லாம் ஒர்க்கை விட இந்த ஒர்க்கில் இருக்கிற ஸ்ட்ரகிளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சினிமாட்டிக் பொறுத்து.
ம் எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்றீங்க சிரிச்சுக்கிட்டு?
அவ்வளோதான், பழகிடுச்சு, அவ்வளோதான்.
பழகிடுச்சுல. உங்களை பார்த்து புரணி பேசியிருக்காங்களா? அது உங்க காதுக்கு வந்து நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்களா?
ஆஹா, அப்பவும் சிரிப்பேன்.
ஆனா புரணி பேசுறது உங்க காதுக்கு வந்து கோவம் கூட வராது.
எதுக்கு வரணும், இன்னும் நல்லா பேசியிருந்துருக்கலாமான்னு தான் யோசிப்பேன்.
எதுக்கு நீங்க என்ன அன்னை தெரசாவா?
இன்னும் நல்லா நம்மளை பத்தி பேசிருக்கணும்ட்டா.
ஆ பேசிட்டுக்கலாம்.
சோ புரணி பேசுறவங்களுக்கு உங்க சைடுல இருந்து என்ன பதில் நீங்க சொல்வீங்க?
அன்பு தான், அவ்வளோதான். வேற எதுவும் அவ்வளோதான்.
இதுக்கு மேல எப்படி?
என்ன இருக்கு அவங்க கிட்ட வந்து நம்ம போய் அந்த ஒரு நேரத்தையோ நான் நம்மளோட விவேகத்தையோ வந்து போய் சொல்றதுக்கு பதில் அவங்ககிட்டயும் அன்பா இருந்துட்டு போயிட்டா அவங்க என்னைக்காவது ஒரு நாள் அதை ரியலைஸ் பண்ணுவாங்க. அது எனக்கு நடந்திருக்கு.
ஓ அப்படியா?
ஒரு தவறுதல் வந்து நம்ம அவங்கள தவறுன்னு சொல்லி நம்மளை திருத்திக்கிறத விட அவங்கள அவங்க போக்கிலே விட்டாலே அது ஒரு நாள் வந்து அவங்களே திருத்திப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும்.
உம்
புரியுதுங்களா? அவங்களே வந்து அதை ரியலைஸ் பண்ணுறப்போ அதோட லவ் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து யாரையுமே வந்து இங்கே தட்டி தூக்க வேணாம், சொன்னால் போதும்.
என்னைக்காவது உங்களுக்கு வருத்தம் வந்திருக்கா, நம்மளோட டேலண்ட்டுக்கு ஏத்த அங்கீகாரம் இங்க கிடைக்கலன்னு சொல்லிட்டு? இங்க
கண்டிப்பாக இது வரைக்கும் இல்லை,
ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்ல ரெனிமரேஷன் கிடைச்சிருக்கு, நல்லாமே அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்றீங்களா?
அப்படி இல்லை, கிடைக்கல கிடைக்கலன்னு தான் சொல்லுவேன்.
ஓ கிடைக்கல.
நான் பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணப்பெல்லாம் வந்து நமக்கான விஷயங்களை கிடைச்சிருக்கானா இல்லை. இன்னைக்கு என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது இல்லை, எல்லாருக்குமே. பட் இன்னும் கொஞ்ச நாள் அவங்களுக்கான ரெகனேஷன் கிடைக்கும்ன்றதுக்கான முயற்சி தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
ம் ஹாரிஸ் ஜெயராஜ் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்களேன்.
பயங்கரமாக இருந்தது.
ஆ
நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னீங்களே, அதை விட ஒரு ஹம்புளான பர்சன் அவர்.
ஆ ஓ
பயங்கர ஒரு ஜாலி. அந்த ஒரு எதுவுமே நான் இவ்வளோ மியூசிக் பண்ணியிருக்கேன், அவ்வளோ சாங்ஸ் போட்டிருக்கேன்ற ஒரு விஷயமே தெரியாது அவர்கிட்ட. நிறைய அந்த மலேசியா ஷோக்கெல்லாம் வந்து என்னால் பண்ண வேண்டியது நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ.
ஆக்சுவலி அந்த டைமில் வந்து வேற ஒரு கமிட்மெண்ட் கொடுத்ததுனால மிஸ் பண்ணிட்டேன்.
ம் வேற எந்த ஸ்டார் உங்களுக்கு வந்து ரொம்பவே இன்ஸ்பைரிங்கா இருந்தது?
எனக்கு எப்போவுமே இன்ஸ்பயரன் வந்து சாண்டி மாஸ்டர் தான்.
சாண்டி மாஸ்டர் தான்.
ஆமாம்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு சார்.
ஆ
உங்ககிட்ட பேசினது வந்து நல்ல ஒரு positive vibe and ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
thank you thank you.
இன்றைய காலகட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னா வர வளர்ந்து வர வளர்ந்துட்டு இருக்க அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி, மகிழ்ச்சி sir.
Thank you thank you.